A*ghori Kalaiyarasan பார்த்தீங்கன்னா இப்போ விஷமருந்தி இருக்கிறாரு. பழனி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் இருக்கிறாரு. எதுக்காக இந்த முடிவு எடுத்தாரு அப்படிங்கிறது குறித்து தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது ட்ரெண்டிங் சாமியாராக இருக்கிற A*ghori Kalaiyarasan பற்றின பின்னணி குறித்து நிறைய தகவல்கள் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இவர் ஒரு டுபாக்கூர் அகோரி அப்படிங்கிற மாதிரியா ஒரு தரப்பினர் தெரிவிக்க, நான் உண்மையிலேயே அகோரி தான், காளிக்கிட்ட வரம் வாங்கி வந்திருக்கேன் இந்த மாதிரியா இன்னொரு பக்கம் விளக்கம் கொடுத்துட்டு வராரு A*ghori Kalaiyarasan. இந்த நிலையில பல சேனல்களுமே அகோரி கலையரசனை போட்டி போட்டுக்கிட்டு பேட்டி எடுத்து ஒளிபரப்பு பண்ணிட்டு வராங்க. இந்த நிலையில தான் பள்ளி பருவத்தில் ஆதரவற்றோர் இல்லத்தில் தங்கி படிச்சுட்டு வந்ததா பேட்டி ஒன்றில் பேசின A*ghori Kalaiyarasan சின்ன வயசுல இருந்தே நாட்டுப்புற கலைகளில் ரொம்பவே ஆர்வமிக்கவராக இருந்திருக்கிறாரு. அதனால் அதை நல்லாவே கற்று தேர்ந்து 7ஆம் வகுப்பு படிக்கும்போதே சின்ன சின்ன கலை நிகழ்ச்சிகளுக்கு எல்லாமே போயிருக்கிறாரு. அதனால் தனக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு 300 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லியிருக்கிறாரு. இது குறித்து அவர் பேசும்போது, நான் ஆதரவற்ற ஆசிரமத்தில் இருந்தேன்னா கலை நிகழ்ச்சி மூலியமாக எனக்கு கிடைக்கிற வருமானத்தின் காரணமாக என் கூட படிக்கிற பசங்களோட இணைந்து தனியாக ரூம் எடுத்து தங்க ஆரம்பித்தேன். நான் ஸ்கூல் படிக்கும்போது நான் தான் ஸ்கூலில் லீடர் அப்படிங்கிறதுனால ஏதாச்சும் ஒரு மாணவன் சிகரெட் குடித்தா அதை பிடி வாத்தியார்கிட்ட போட்டு விட்டுருவேன். ஒருவேளை அவன் தம் அடித்ததை நான் பிடி வாத்தியார்கிட்ட சொல்லாமல் இருக்கணும் அப்படின்னா எனக்கு 5 ரூபா கொடுக்கணும். இந்த மாதிரி அவன்கிட்ட நான் கேட்டு 5 ரூபாயை வாங்கிக்குவேன். அந்த 5 ரூபா எனக்கு அன்னைக்கு ஸ்நாக்ஸ் அண்ட் வடை வாங்கி சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். ஒரு கட்டத்தில் நான் தங்கியிருந்த ரூமில் சக மாணவர்கள் தம் அடிக்கிறது எனக்கு பிடிக்கல. அதனால் அந்த ரூமில் இருந்து நான் வெளியேறினேன். அப்போது போடியில் இருக்கிற ஓம் சக்தி பீடம் கோவிலில் என்ன ஒப்படைக்கிறாங்க. நான் அந்த ஓம் சக்தி கோவில் பீடத்தில் தங்கி பள்ளிக்கு போயிட்டு வந்தேன். நான் அந்த கோவில்லையே தங்கி நைட்டெல்லாமே சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறது, அலங்காரம் பண்ணுறது, சாமிக்கிட்ட பேசுகிறது, சாமியை கவனிச்சிக்கிறது, அம்மன் சாமிக்கு சேலை கட்டி விடுறது, இந்த மாதிரியான சேவைகளை எல்லாமே பண்ணேன். அதிகாலையில் அம்மனுக்கு தீபாராதனை காட்டிட்டு மறுபடியும் ஸ்கூலுக்கு போயிடுவேன். மேலும் எனக்கு அந்த கோவிலில் உதவிக்கு ஆட்கள் தேவை வேணும் அப்படிங்கிறதுனால என் கூட படித்த ஒரு 5 பசங்களை மூளை சலவை பண்ணி, அதாவது நீ அம்மனுக்கு தொண்டு செஞ்சால் 10ஆம் கிளாஸ் பாஸ் ஆகிடுவேன், நான் உனக்காக அம்மன் கிட்ட கேரண்டியாக வரம் வாங்கி தரேன் இந்த மாதிரியா சொல்லி என்கிட்ட உள்ள சில பசங்களை நான் மூளை சலவை பண்ணி வச்சுக்குவேன் இந்த மாதிரியாவும் கலையரசன் சொல்லியிருக்கிறாரு. மேலும் தொடர்ந்து பேசினவர், 12ஆம் வகுப்பில் நல்ல மதிப்பெண் எடுக்கிறேன். நான் அம்மா கிட்ட என்னை கோவையில் உள்ள இந்த காலேஜில் தான் என்னை சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரியா அடம் பிடிக்கிறேன். ஆனால் என்னோடய குடும்பத்தில் வசதியை பொறுத்தவரை எனக்கு அந்த கல்லூரியில் சேர்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரியா தெரிவிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த கல்லூரியில் ஒரு செமஸ்டருக்கு 40,000லேருந்து 50,000 வரைக்கும் செலவாகும். ஆனால் என்னுடைய அம்மா வருஷம் முழுவதும் சம்பாதிச்சா கூட அந்த தொகையை சம்பாதிக்க முடியாது. அதனால் 6 மாதத்துக்கு ஒரு முறை 50,000 கட்ட முடியாது அப்படிங்கிறதுனால என்னோட அம்மா அந்த காலேஜில் சேர்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரியா தெரிவிச்சிட்டாங்க. உடனே நான் விஷத்தை குடிச்சிட்டேன். இந்த மாதிரியாவும் சீரியஸான கண்டிஷனில் என்னை பழனி மருத்துவமனையில் என்ன அனுமதிச்சாங்க.
அப்போது ஏதோ பண்ணி தொலை அப்படிங்கிற மாதிரியா கடனை வாங்கியாச்சும் உன்னை அந்த காலேஜில் சேர்த்துடுறேன் அப்படிங்கிற மாதிரியா நான் விரும்பின அந்த கோயம்புத்தூரில் இருக்கிற காலேஜில் என்ன சேர்த்துட்டாங்க. அதுக்கப்புறமா நான் 19 வயசில் திருமணம் செஞ்சுக்கிட்டேன் இந்த மாதிரியா தெரிவித்த கலையரசன் அதுக்கப்புறமா மும்பைக்கு போய் அங்கே இருந்து பாபா படத்தில் வர்றது போல் ஒரு சாமியார் தன் கண் முன்ன தோன்றினதாகவும் அதுக்கப்புறமா தான் நான் காசிக்கு அழைத்து செல்லப்பட்டேன் இந்த மாதிரியாவும் சொல்லியிருக்கிறாரு. காசிலேயே அகோரியா மாறினேன் இந்த மாதிரியா தெரிவித்த கலையரசனுக்கு ஒரு ரொம்ப சின்ன வயசுலேயே 3 குழந்தைங்களுமே இருக்கிறாங்க. மேலும் கலையரசன் கொடுக்குற பேட்டிகள் ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது இவர் உண்மையிலேயே அகோரி தானா, அப்படி இல்லைன்னா டுபாக்கூர் அகோரியா இந்த மாதிரியா மக்களே குழம்பி போயிருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா இவரே குழம்பி போயிருக்கிறாரா இல்லை மக்களை குழப்புறாரா அப்படிங்கிற மாதிரியாவும் குழப்பமடைய வச்சிருக்கிறாரு. ஸோ எனிவே இந்த A*ghori Kalaiyarasan குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.